ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் குமார். நான் இப்போ எங்கே ஒர்க் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிவிஎஸ் லோட்டஸில். டிவிஎஸ் லோட்டஸ் சார்பாக நம்ம மாபெரும் லோன் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் மேலே போட்டிருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சம்பத் நகரில் நாராயண வலசுங்கிற ஒரு ஸ்டாப்பில் இந்த மேளா போட்டிருக்கோம். லாஸ்ட் 4 டேஸ் இந்த மாதத்தோட இந்த மேளா முடியுது. என்ன ஆஃபர் போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு ஸ்கூட்டர் டைப் எடுத்தீங்கனாலும் பைக் எடுத்தாலும் 2000 கேஷ்பேக் ஆஃபர் மற்றும் டேங்க் ஃபில் ஆஃபர். அதாவது ஸ்கூட்டருக்கு மட்டும் இந்த டேங்க் ஃபில் ஆஃபர் கொடுத்துருக்கோம். பைக் எடுத்திங்கன்னா 2000 கேஷ் ஆஃபர் இருக்குது. மற்றும் 160க்கு மேலே எபோவ் நீங்கள் 160 அப்பாச்சியில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 3000 எபோவ் உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த ஆஃபர் இந்த மந்த் எண்டோட 28ஓட முடியுது. ஸோ யூஸ் பண்ணிக்கிங்க. நம்மக்கிட்ட ஸ்கூட்டர் டைப்பில் பார்த்தீங்கன்னா 110ல் ஜஸ்ட் இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா 125ல் ஜூபிட்டர் இருக்குது, 110 இருக்குது மற்றும் என்டார்க் 125ல் இருக்குது சிசியில். பைக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் சிட்டி, ரேடியான், தென் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட் 110 சிசியில் இருக்குது. 125ல் வந்து ரைடர் இருக்குது. அதுவே வந்து அப்பாச்சியில் எடுத்திங்கன்னா 160 இருக்குது, 180 இருக்குது, 200 இருக்குது. இதுவே அப்பாச்சி RTR இருக்குது 310ல், RR 310 இருக்குது. மற்றும் ரோனில் 225 சிசியில் இருக்குது. ஸோ நமக்கு சிசிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபர்ஸ் அவைலபிளாக இருக்குது, ஸ்டாக்கும் ரெடியாக இருக்குது. இந்த ஆஃபர் ஒன்லி இந்த 4 டேஸ் மட்டும்தான். ஸோ யூஸ் பண்ணிக்கிங்க. நம்ம மேலா போட்டிருக்க இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சம்பத் நகரில் நாராயண வலசு ஸ்டாப்பில் நம்ம மேலா போட்டிருக்கோம். இந்த 4 டேஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர், யூஸ் பண்ணிக்கிங்க. Thank you. மேலும் என்னுடைய தொடர்புக்கு இந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you, வணக்கம்.